வணக்கம், Santhi entertainment channel. என்னுடைய சேனலை பார்க்குறவங்க, முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வரும். இன்றைய தலைப்பு வந்து நமக்காக நாம். நாம் வந்து நமக்காக தாங்க வாழணும், மற்றவங்களுக்காக வாழ முடியாது. அவங்க அதை சொல்லுவாங்க இதை சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பயந்து பயந்து வாழக்கூடாது, வாழவும் முடியாது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நாம் சந்தோஷமாக வாழணுங்க. மற்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பொருளாகட்டும், இல்லை நகையாகட்டும், இல்லை மற்றவங்களுக்கு சிறப்பாக செய்கிற மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியிலலாம் ஒரு ஃபங்க்ஷன், ஒரு ஏதோ ஒரு பெரிய இடத்துக்கு கூட்டத்துக்கு போயிருக்காங்கன்னா, அங்கே பார்த்திங்கன்னா அவங்க பெரிய டேலண்ட் மாதிரியும் தாராளமாக செலவு பண்ணுறவங்க மாதிரியும் பந்தா காட்டுவாங்க, பந்தா பண்ணுவாங்க. அது மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் பகட்டாக இருக்கிற மாதிரி வீட்டுக்கு பார்த்திங்கன்னா பொண்டாட்டி அதை கேட்டால் இதை கேட்டான்னா வாங்கி தர மாட்டாங்க. ஆயிரம் தடவை யோசிப்பாங்க. மற்றவங்கள நம்புவாங்க, ஆனால் வீட்டில் உள்ளவங்கள நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி சில பேர் இருக்காங்க. ஒரு பொருள் வாங்கினா அதை வந்து பத்து பேர்கிட்ட காமிச்சிக்குவாங்க. அப்புறம் அஞ்சு பொருள் பத்து பொருள் வச்சுக்கிட்டு நகையாகட்டும் புடவையாகட்டும், இதை கட்டலாமா அதை கட்டலாமா, அந்த ஃபங்க்ஷனுக்கு இதை எடுத்துகிட்டு போகலாமா அதை எடுத்துகிட்டு போகலான்னு ஒரு ஆயிரம் வாட்டி யோசித்து ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. டிஃபனோ இலையில சாப்பிட்டா நமக்கு என்ன தேவையோ, மற்றவங்க இலையை பார்த்து நம்ம சாப்பிடக்கூடாது. நமக்கு என்ன விருப்பம், நமக்கு ஒரு விருப்பம் ஒன்று இருக்குல்ல, நமக்குன்னு ஒன்று பிடிமா பிடிப்பு இருக்குல்ல. நமக்கு பூரிக்கிழங்கு பிடிக்கலாம், பொங்கல் பிடிக்கலாம், இட்லி பிடிக்கலாம். அதுக்காக ஃபுல்லாக எல்லாத்தையும் வச்சு வளைச்சிக்கிட்டா வயிறு வீணாக போயிடும். என்ன பிடிக்குதோ அதை தான் நாம் சாப்பிட முடியும். அதேமாரி நம்மக்கிட்ட என்ன நகை இருக்கோ, ரெண்டு நகை இருக்கா காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று, இல்லை ஒன்றே ஒன்று இருக்கா அதே காலையிலையும் நைட்டும் போட்டுக்கலாம். அதனால் நம்ம அது இல்லையே, நம்ம வந்து எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, நம்மளையும் கெட்டவங்க நாலாயிரம் கோடி, நமக்கும் கீழே உள்ளவங்க நாலாயிரம் கோடி இருக்காங்க. அதனால் நமக்கு மேலே உள்ளவங்களை பார்த்து ஐயோ நம்ம அப்படி இல்லையே, ஐயோ நம்ம இப்படி இல்லையே, ஐயோ நமக்கு ஏன் இந்த மாதிரி இருக்குது, ஏன் நமக்கு அந்த மாதிரி அதிர்ஷ்டம் இல்லை, அப்படியெல்லாம் ஃபீல் பண்ணவே கூடாதுங்க. நமக்கு கீழே இருக்காங்க பார்த்திங்களா ஏழை எளிய மக்கள், குடிசையில் வாழுறவங்க, மூணு வேளையும் சாப்பிடாதவங்க, நல்ல துணிமணி கட்டாதவங்க, அவங்களெல்லாம் நினைக்கும் போது நம்ம எவ்வளவோ பெட்ரு, அவங்களுக்கு நாம் ஏதாவது உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்துக்கு நம்ம வரணுங்க. நம்ம வந்து தலகணம் ஆகாது, பந்தா ஆகாது, பொய் ஆகாது, நேர்மையாக இருக்கணும், சிக்கனமாக இருக்கணும்.
அதே நேரத்தில் மற்றவங்களுக்கு ஹெல்ப் மைண்டோடையும் இருக்கணுங்க. அடுத்தவங்க மனசு புண்படும்படி எந்த ஒரு வார்த்தையும் நாம் யூஸ் பண்ணக்கூடாது. இதுதாங்க நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிக்க வேண்டியது. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். அந்த ஆடம்பரங்கிறத இருக்கவே கூடாதுங்க. என்ன மதிக்கிறவங்க மதிக்கட்டும், பேசுகிறவங்க பேசட்டும். நமக்கு என்ன, அவங்க என்ன படி அளக்குறாங்களா? ஐயோ பாவம் கஷ்டப்படுறீங்க, இந்தாங்க மாதம் ஆயரூவா உங்களுக்கு அனுப்புகிறேன் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்களா? கிடையாது. நீங்கள் பத்து ரூபா சம்பாரிச்சா அதில் நீங்கள் கஞ்சி காய்ச்சி குடிக்க போகிறீங்க. அவங்க பத்தாயிரம் சம்பாரிச்சா அவங்க டிஃபன் பலகாரம் சாப்பிட போகிறாங்க. இதுதாங்க வாழ்க்கை. சிம்பிள். இதுதான் வாழ்க்கை. அவங்கவுங்கள உள்ள பொருளை வச்சு அவங்கவுங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்க போகிறோம். இதில் என்ன பந்தா வேண்டி கிடக்கு? இருக்கிறத போட்டுங்க. உங்கள் ஆசைக்கு உங்கள் தகுதிக்கு என்ன கிடைக்குமோ அதை வாங்கி நீங்கள் அனுபவிங்க. மற்றவங்களுக்காக வாங்கணும் செய்யணும் நினைக்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அது வந்து நம்மளை நம்ம கஷ்டப்படுத்திப்போம். நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். கடன் வாங்குவாங்க. இதுக்காகவே சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஐயோ அவங்க அந்த மாதிரி ஜுவல்ஸு வச்சுருக்காங்க, இந்த மாதிரி சேரீ வச்சுருக்காங்க, நம்ம மூவாயிரத்துக்கு சேரீ வாங்கணும், அடுத்த ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி கட்டிக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தண்டல், அதான் அந்த ரோட்டில் வருவாங்க சேரீ விற்கிறவங்க, அவங்கள்ட்ட தண்டல் மாதிரி எடுத்துருவாங்க. வாரம் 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 இல்லை மாதம் மாதம் பணம் கொடுக்கறது. அவங்க அதில் ஒரு ஐநூறுரூபா சேர்த்து அந்த ச புடவைய சேல்ஸ் பண்ணுவாங்க. நாம் அதை எடுத்துகிட்டு தண்டல் கொடுத்துட்டு கடன் பட்டுக்கிட்டு இருக்கணும். ஏங்க இந்த வேலை? ஒருத்தவங்க ஒருத்தன் ஒரு விவசாயி என்ன பண்ணாராம், வீடு கட்டணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டாராம். வீடு இடம் வாங்கிட்டார், வீடு கட்டணும்னு ஆசை. அவர் வந்து ஓலை குடிசை வேண்டாம், ஒட்டு குடிசை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு த தகுதிக்கு மீறி தன்னுக்கிட்ட இருக்கிற நகையவும் விற்று எங்கே பார்த்தாலும் கடன் வாங்கி மாடி வீடு கட்டிட்டாராங்க. பார்த்தா மாதம் மாதம் வட்டி, அது பாட்டுக்கு மாடிக்கு மேலே மாடியாக வட்டி வருது. என்னடா இது கோயில் கோபுரம் மாரி ஒசந்துக்கிட்டே போகுதே நமக்கு கடன் சொல்லிட்டு தாக்கு பிடிக்க முடியலைங்க. வீட்டை விற்றுட்டார். விற்று எல்லா கடனையும் அடைச்சிட்டார். இருந்த இடமும் போச்சா. அதுக்காக என்ன பண்ணணும்? இருக்கிறத கொண்டு சந்தோஷமாக வாழணும். கடன் பட்டு ஆசைப்பட்டார், கையில் உள்ள வீடும் போச்சு. கடனை முடிச்சிட்டார், இடமும் போச்சு, கடனாளியாக ஆயிட்டார். இப்போ வீடு வீடாக மாறி மாறி குடித்தனம் போகிற மாதிரி ஆயிட்டார். அதனால் அதிக ஆசைப்படவே கூடாதுங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷமாக வாழ கற்றுக்கணும். அது நம்ம பிள்ளைங்களுக்கும் அதை சொல்லி வளர்க்கணுங்க. நம்ம தகுதி அவ்வளவு தான். இதுக்கு மேலே நம்ம ஆசை அவங்க வச்சுருக்காங்க இவங்க வச்சு கம்பேரிங்கே இருக்கக்கூடாது. பசங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் வயசானவங்களாகட்டும் லேடிஸ் ஆகட்டும் ஜென்ஸ் ஆகட்டும் கம்பேரிசமே இருக்கக்கூடாது.
மற்றவங்கள கம்பேர் பண்ணால் நம்மளால் நிம்மதியாக இருக்கவே முடியாது. என்னாச்சு, இந்த வீடு போச்சா, கடன் மிஞ்சினது தான் மிச்சம். திரும்பவும் பழைய நிலைமைக்கே வந்துட்டார். அந்த இடத்துல ஒரு ஓலை குடிசையை போட்டுக்கிட்டு இருந்தாருன்னா சொந்த இடமா போயிடும், நிம்மதியாக இருக்கும், வாடகையும் கொடுக்காம இருக்கலாமா? திரும்ப பழைய விட பழசை விட இன்னும் தள்ளி போயிட்டார். அந்தமாரி அதிக ஆசைப்படவே கூடாதுங்க. அதிக ஆசைப்பட்டோம்னா நமக்கு கஷ்டங்கள் தான் வந்து சேரும். நிம்மதியாக இருக்கணுன்னா நம்ம இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ கற்றுக்கணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.